தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சந்திராஷ்டமனால என்ன செய்யணுங்க, என்ன செய்யக்கூடாதுன்னு கேட்டிருக்கா அப்படிங்க. பொதுவாக சந்திராஷ்டமன்றது எல்லாருமே பாதிக்கிறது இல்லைங்களாம்மா. சந்திராஷ்டமம் அப்படின்றது ஒருவருடைய ஜாதகத்தில் மனோகாரகனாகிய சந்திரன் 3, 6, 8, 12 நீச்சமாக இருந்தால் அவங்களுக்கு சந்திராஷ்டம நிலைகளில் சண்டை சச்சரவுகளை வாய் மூடிட்டு கம்முன்னு இருந்தாலும் ஊட்டம்மாவாலேயோ அல்லது வெளி நபர்கள் நண்பர்களாலேயோ வெளி வட்டாரங்களாலேயோ பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி சோர்வு அசைது ராசியில் 8ஆம் பாவத்தில் சந்திரன் பிரவேசிக்கும் போது ஒருத்தருக்கு சந்திராஷ்டமன்ற நிலைகள் உருவாகுங்க. இது 2.25 நாள் சந்திராஷ்டமம் நடக்கும். இதிலிருந்து ஒரு 3, அதாவது முக்கால் நாளிகை, அதான் 2.25 நாள்னால் முக்கால் நாள் ஒரு ராசி ஒரு நட்சத்திரங்களுக்கு போகுங்க. ஒரு ராசிக்கு 3 நட்சத்திரம். இப்போ மேசராசினா அஸ்வினி, பரணி, கிருத்திகை. இதில் வந்து ஒரு அஸ்வினிக்கு முக்கால் நாளும் பரணிக்கு முக்கால் நாளும் உங்களுக்கு வந்து இதுக்கு கார்த்திக்கு முக்கால் நாளும், அதாவது 3 முக்கா 2.25ங்க. அப்போ 2.25 நாள் இந்த சந்திராஷ்டமன்றது ஒரு ராசிக்கு வந்து போயிட்டுருக்குங்களாம்மா. அந்த சந்திராஷ்டமன்றது ஒருவருடைய ஜாதகத்தில் 2, 5, 7, 9 லாப கேந்திர ஸ்தானங்களில் சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால், சந்திரன் வலுப்பெற்று இருந்தாலும் இவர்களை சந்திராஷ்டம நாளில் சண்டை வரும். அதே மாதிரி 3, 6, 8, 12 ஒருவருக்கு சந்திரன் இருந்தால் அவர்களை சந்திராஷ்டமம் பாதிப்பதில்லை. 3, 6, 8, 12 அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 3ஆம் பாவம், 6ஆம் பாவம், 8ஆம் பாவத்தில் சந்திரன் இருந்தால் கண்டிப்பாக சந்திராஷ்டமத்தில் நீங்கள் தைரியமாக எங்கேனாலும் போகலாம் வரலாங்க, உங்களுக்கு சந்திராஷ்டமம் பாதிக்காதுங்களாம்மா. இதே ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 2, 5, 7, 9, 11 இந்த ஸ்தானங்களில் சந்திரன் இருந்தால் நீங்கள் வாய் மூடிட்டு அமைதியாக வீட்டிலே இருந்தாலும் சண்டை வருங்களாம்மா. அப்போ அந்த சந்திராஷ்டமத்துக்கு என்ன பண்ணணும் நம்ம பார்த்தீங்கன்னா, சந்திரன் அப்படின்றது தாய்ங்க. தாயினுடைய காலை தொட்டு நமஸ்காரம் பண்ணி போட்டு நீங்கள் வெளியே போகலாங்க. விநாயகர் வழிபாடு பண்ணி போட்டு வெளியே போகலாங்க. ஒரு பக்கா நெல்லுங்க, ஒரு பக்கால நெல் வந்து வழி வழி அதில் ஒரு பூஜை ரூமில் வச்சு போட்டு அதுக்கு மேலே நடுவில் ஒரு கேண்டில் பொருத்தி அது கேண்டில் பற்ற வச்சு போட்டு அதை நமஸ்காரம் பண்ணி போட்டு போனீங்கனாலும் சந்திராஷ்டமன்றது உங்களை பாதிக்காதுங்களாம்மா. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.